கணபதியும் வணங்கி, வாலை சித்தரையாவையும் வணங்கி, அகதீஸ்வரையும் வணங்கி, விஸ்வாமுத்திரரையும் வணங்கி, பாதம் தொற்று வணங்கி வணங்கி நிற்கிறேன். பூஜை நடக்கும்போது சிவன் சிரசில் மேல்,
அதான் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி கோயம்புத்தூர் கிளை சபையிலேருந்து வாரோம்.
ஆமாங்க,
இங்கே பறைசாற்ற போன பெண்மணின்னு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஒரு ஆட்டை அறிமுகப்படுத்திக்கோங்க. சொல்லுங்கள்.
சிவன் சிரசில் மேல் அம்மன் முகம், இரண்டு கண்கள் திறந்தது போல் முகம், இரண்டு மஞ்சள் உள்ளாக இரண்டு பக்கமும் மஞ்சள் பூசியதை போல் முகம் தெரிந்தது. காட்சி கொடுத்தார்கள்.
உயர் இறை காட்சிதனை பற்றி அற்புதமாக எம் சபை சீடன் சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான ஆற்றல் பெற்ற எம் சீடன் விஸ்வாமித்ரன் அதன் விளக்க நிலைதனை உமக்குரைப்பான் என்று உரைக்கின்றான்.
ஓம் அகதி சாய நமக. விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
சரணாகதி கொண்டிருப்பின் காட்சிகளுக்கு என்ன பஞ்சம் என்று யாம் விஸ்வாமித்திரன் வினவுகின்றோம். நீர் அவ்வாறு சிவலிங்கமதில் கண்ட அக்காட்சியானது எம் அம்மை உமையுடைய அக்காட்சி என்று யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு அறிவித்து, உம்முடைய இல் சபையே மகளிருக்கான ஒரு பிரத்யேக சபையாய் கொங்கு தேயமதில் திகழ்ந்தேறி வருகின்ற அந்நிலைக்காக எம் அம்மை அவ்வாறு காட்சி கொடுத்தாள் என்று அறிவித்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகதி
ஏற்புடைய நற்சபையாம் நற்கிளை சபைதனிலிருந்து இல் சபை கண்டு இல் சபைதனில் சற்சங்க நிகழ்வு ஏற்படுத்தி ஆற்றல் கொண்டு தர்மயுக மாற்ற நிகழ்வு படைதனில் ஒரு பெண் படை வீரராக அத்தகைய சீடர்களோடு கலந்து கொண்டு அர்ப்பணிப்பு நிலையோடு சுற்றி வந்த அந்நிலை உயர்நிலை அர்ப்பணிப்பு சரணாகதி நிலை சித்தனவன் சொல் கேட்டு வாழும் குருவினுடைய அற்புதமான வழிகாட்டுதல் நிலை கேட்டு வந்த அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
ஓம் அகதி சாய நமக.
ஏற்புடைய அற்புதம் நிறைவேறுகின்ற சபைதனிலிருந்து இதுபோன்று ஆற்றல் கொண்ட சீடர்கள் சாறை சாறையாக வரும் காலங்களில் ஒவ்வொரு சகடையும் ஒவ்வொரு எல்லைதனை நோக்கி பயணிக்கின்ற அற்புதமான காலம்தனிலே அச்சகடைதனில் எமக்கு இடம் கிடைக்குமா என்று கேட்டு சகடையில் அமர்ந்து செல்கின்ற அற்புதமான நிலை துவங்கும் வரும் காலங்களில் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகதி சாய நமக.
அவ்வாறு அற்புதங்கள் நிறைவேறுகின்ற முதல் சகடையாக ஏற்றம் கொண்ட அச்சகடைதனில் பயணித்த யாவருக்கும் உமக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றார்.
ஓம் அகதி சாய நமக.
காட்சி கொடுத்தது அம்பாளோட அனுகிரகங்கள் கொடுத்தது வந்து உங்களோட இல்லத்தில் வந்து மங்கையர்களை எல்லாம் சேர்த்து ஒரு அமைப்பு உருவாகிறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யறதுக்கு உண்டான அனுகிரக ஆசி. அது வருங்காலங்களில் அது அப்படி நடந்தேறி வரும். சபையோட அனுகிரகம் கிடச்சி உங்களோட ஆக்கமும் ஊக்கமும் இருக்கையில் இங்கே வந்திருக்கிறவங்களெல்லாம் அங்கோட சீடர்களாக இணைச்சி பயணப்படுறதுக்கு அவங்க கிளைச்சபைக்கு நீங்கள் இணைச்சபையாக துணைச்சபையாக அவங்களுக்கு உதவி பண்ணதுக்கு வளர்கிறதுக்கு ஒன்றுக்கொன்று துணை. உங்கள் எல்லையில் அவர் எல்லைக்கு வந்து ஆட்களுக்கு உங்கள் எல்லையில் உள்ள ஆட்களை சேர்க்கறதுக்கு அது மாதிரி இன்னும் கோயம்புத்தூரில் அங்கங்கே சின்ன சின்ன சிற்சபைகள்லாம் தொடங்கும் வருங்காலங்களில். தெரிஞ்சு எல்லாம் ஒரு பெருஞ்சபையாக இருக்கும். கோவை வந்தோன்னா அங்கே எல்லா நிலைகளும் சேர்ந்து ஒரே இடத்துல வச்சு ஒட்டு மொத்தமாக சற்சங்கம் நடக்கும். அந்த நிகழ்வுக்கு ஒரு முன்னோட்ட நிகழ்வாக வலியுறுத்துதாங்க. ஓம் அகதி சாய நமக. ஏன்னா மங்கள நாயியாக காட்சி கொடுத்துருக்காங்க, மங்களாம்பியாக காட்சி கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள். ஓம் அகதி சாய நமக. பெருமான் திருவடி நாங்கள் தொட்டு வணங்கிக்கிட்டோம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக. அடுத்து நீங்கள் வாங்க.